ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. maars media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். ஒவ்வொரு பதிவிலையும் நிறைய பேர் பார்த்துட்டு ரொம்ப லைக் பண்ணுறீங்க, ஷேர் பண்ணுறீங்க, கமெண்ட் பண்ணுறீங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதே சமயம் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னு நினைக்கிறேன், பண்ணிக்கோங்க. ஏன்னா அப்போ தான் உங்களுக்கு வந்து நாங்கள் போடுற பதிவுகள் உங்களுக்கு உடனே உடனே கிடைக்கும். அடுத்தபடியாக பதிவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்துட்டு நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து ஒரு சின்ன ரிக்வஸ்ட் என்ன அப்படின்னா, நிறைய பேர் ஜாதகம் பார்க்கணுன்னு கேட்குறீங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. கண்டிப்பாக நிறைய பேர் வந்து பிரச்சனைகள்லேருந்து வெளியில் வரணும், அதுதான் எங்களோட எண்ணம். முதல்ல என்ன பண்ணுங்கள், என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் ஹாய் சொல்லிவிட்டு உங்கள் ஜாதகத்தை அனுப்பிச்சுங்க, பலன் கேட்டுக்கோங்க. ஏன்னா எல்லாருமே நிறைய பேர் கால் பண்ணுறீங்க. கால் பண்ணும்போது என்னால் எ சில சமயம் எடுக்க முடியல. ஏன்னா நான் ஜாதகம் பார்த்துட்டு இருப்பேன், ஆஃபீஸில் இருப்பேன், அந்த மாதிரி இருக்கும்போது பார்க்க முடியாது. அதனால் நீங்கள் எல்லாருமே வந்து ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னா வாட்ஸ்அப்பில் வாங்க. அதுக்கப்புறம் நான் உங்களுக்கு அந்த இதெல்லாம் சொல்கிறேன். அதுக்கப்புறம் உங்களுக்கு பலன்கள் நான் சொல்கிறேன். இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சூரிய பகவானின் பெயர்ச்சி. ஆக்சுவலாக சூரிய பகவான் அதே இடத்துல தான் இருக்கார். ஆனால் நம்ம பூமியில் இருக்கோம். பூமி தன்னைத்தானே சுழலுது. அதனால தான் ராசி மாறி மாறி இந்த சூரிய பகவான் வர்றார். அந்த வகையில் இது வரைக்கும் சிம்ம ராசியில் அவர் ஆட்சி அமைச்சு சனீஸ்வர பகவானோட பார்வையை வாங்கிட்டு அங்கே உட்காந்துட்டு இருக்கார். இப்போ எங்கே வரப்போகிறாருன்னு பார்த்தீங்கன்னா, பதினேழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினேழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் முப்பத்தி ஒரு நாட்கள் கன்னி ராசியில் வரப்போகிறார். கன்னி ராசிங்கிறது புத பகவானோட வீடு. அங்கே புத பகவானுக்கு அற்புதமான ஒரு இதெல்லாம் இருக்குது. நான் உங்களுக்கு மாத பலனில் சொல்லியிருக்கேன். ஆட்சி, உச்சம், மூல திரிகோணம். அந்த வகையில் அந்த இடத்துல சூரிய பகவான் வர்றது அற்புதமான ஒரு காலகட்டம். ஏன்னா இந்த நேரத்தில் பார்த்திங்கன்னா மழைக்காலம் ஸ்டார்ட் ஆகிடும். மழைக்காலம் ஸ்டார்ட் ஆகிடுது அப்படிங்கிறதுனால நமக்கு டைஜஷன் வந்து கொஞ்சம் கம்மியாகும். அதனால தான் அசைவ உணவு தவிர்க்கணும்னு சொல்கிறது, வேறு ஒன்றும் கிடையாது. அதனால தான் இந்த முப்பத்தி ஒரு நாட்களும் புரட்டாசி மாதம் பெருமாளுக்கு ஒரு உகந்த மாதம் அப்படிங்கிறதுனால அப்படின்னு சொல்லி வச்சது. ஆக்சுவலாக பார்த்திங்கன்னா சயின்டிஃபிக் ரீசன் டைஜஷன் ஆகாது, அதுக்காகத்தான். இது எல்லாராலையும் ஒப்புக்கொள்ளப்பட்ட ஒரு விஷயம், நான் மட்டும் சொல்லலை.
அந்த வகையில் கன்னி ராசியில் கேது பகவானுடன் இணைந்து இந்த சூரிய பகவான் சஞ்சாரம் பண்ண போகிறார். சாதாரணமாக சூரிய பகவானும் சந்திர பகவானுக்கும் ராகு கேதுவோட சேரப்படாது, சரியா? ஆனால் இந்த இடத்துல கேதுவோட சூரிய பகவான் சேர்றார். தோஷம் அப்படின்னாலும் இந்த இடத்துல பார்த்திங்கன்னா அற்புதமான ஒரு இது என்னென்னா, குரு பகவானின் ஐந்தாம் பார்வை அங்கே விழருது. குருவோட பார்வையினாலே சுப பார்வை தான். ஐந்து ஏழு ஒன்பது சுப பார்வை தான். அதில் எந்தவித மாற்று கருத்துமே கிடையாது. அந்த வகையில் இந்த சூரிய பகவான் கேது பகவானோடு இணைந்து குருவின் பார்வையை பெற்று சஞ்சாரம் பண்ண போகிறார் இந்த முப்பத்தோரு நாட்கள். ஆக இந்த சூரிய பகவான் க கன்னிராசியில் சஞ்சாரம் பண்ணுறது ஒரு அற்புதமான ஒரு நிகழ்ச்சி தான். பதினேழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபத்தி ஆறு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் சூரிய பகவானின் சொந்த நட்சத்திரமான உத்திரம் நட்சத்திர காலில் ட்ராவல் பண்ண போகிறார். சூப்பரானது. அடுத்தது இருபத்தி ஏழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் ஒன்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் சந்திர பகவானின் ஹஸ்தம் நட்சத்திர காலில் சஞ்சாரம் பண்ண போகிறார். Next ten ten two thousand twenty four, அதாவது பத்து பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினேழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் செவ்வாய் பகவானின் சித்திரை நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் ட்ராவல் பண்ண போகிறார். அற்புதம். என்ன அப்படின்னா, நான் ஏற்கனவே உங்களுக்கு நிறையா பதிவில் சொல்லியிருக்கேன், A team B team. A team அப்படின்னாலே பார்த்திங்கன்னா சூரியன், சந்திரன், செவ்வாய், குரு. அடுத்தபடியாக ராகு, சனி, புதன், சுக்கிரன், இந்த நாலும் பி டீம். கேது நியூட்ரல். ஏன்னா கேது தான் ஞானக்காரகன். எப்படி போனாலும் ஞானம் கிடைச்சாகணும் எந்த விஷயத்துலையும், எல்லா விஷயத்துலையும் பாருங்க. ஒரு சாப்பாடு சாப்பிட்றோம் அப்படின்னாலும் ஞானம் கிடைக்கணும், திருப்தி, அந்த திருப்தி தான். அடுத்து ஒரு திருமணம், திருமணம் நடக்கிறது, அதுக்குள்ளேயும் ஒரு ஞானம் கிடைக்கும். குழந்தை பிறக்கிறது ஞானம், எல்லாமே ஞானம். ஆக கேது நியூட்ரல். ஆக இந்த இடத்துல பார்த்திங்கன்னா சூரிய பகவான் அவரோட நட்சத்திரமான உத்திரம் நட்சத்திரத்தில் வரார். அடுத்து சந்திர பகவானின் ஹஸ்தம் நட்சத்திரத்தில் வரார். அடுத்து செவ்வாய் பகவானின் சித்திரை நட்சத்திரத்தில் வரார். அற்புதம். ஆக இந்த முப்பத்தோரு நாட்களும் சூரிய பகவான் ஏ டீமில் தான் ட்ராவல் பண்ணுறார். ஆக கன்னிராசியில் கேது பகவானுடன் இணைந்து குரு பகவானின் பார்வையை பெற்று சஞ்சாரம் செய்யக்கூடிய சூரிய பகவான் கன்னிராசியில் இருந்து கொண்டு ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போகிறார் அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ தெளிவாக பார்க்க போகிறோம். இப்போ இந்த பதிவுக்கு போகலாமா? எனதருமை சிம்ம ராசி நேயர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா அற்புதமான சூரிய பகவானின் பயிற்சி. கண்டிப்பாக உங்களுக்கு அற்புதம்தான். ஏன் அப்படின்னா ராசிநாதன், ராசிநாதன் அப்படின்னாலே அற்புதம். சாதாரணமாக சிம்மராசி என்பவர்கள் தைரியசாலிகள்.
உயரமும் நல்லாயிருக்கும், உயரமும் கொஞ்சம் ஓரளவுக்கு பெரிய அளவில் தான் இருக்கும். ஆக இந்த ராசிநாதன் உங்களுக்கு இது வரைக்கும் ஜென்ம ராசியில் வந்துட்டு ஒரு நிறைய நன்மைகளையும் கொடுத்தார். அதே சமயம் குழப்பத்தையும் கொடுத்தார், கோபத்தை கொடுத்தார். சில பேருக்கு கோபமே மைனஸ் பாயிண்ட் ஆகியிருக்கு உத்தியோகத்தில், தொழில் வியாபாரத்தில். ஆனாலும் தைரியமாக இருந்திருக்கீங்க, ஓரளவுக்கு உருட்டி புரட்டிட்டீங்க, ரைட்டு. இப்போ எங்கே வரப்போகிறாருன்னு பார்த்தீங்கன்னா உங்களோட ராசிநாதன் தனவாக்கு குடும்ப ஸ்தானமாகி ரெண்டாம் இடத்துக்கு வந்துடுறார். ரெண்டாம் இடத்துக்கு வந்து குருவின் பார்வையை பெறார், கேதுவோட இணைந்துண்டு. அப்போ உங்களுக்கு என்னென்ன பலாபலன்கள் கிடைக்க போகிறதுன்னு பார்த்தீங்கன்னா தனவரவு தாராளமாக வரும். அதேமாரி கொடுத்த வாக்குறுதிகளெல்லாம் காப்பாற்றி மகிழக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டாகும். அதேமாரி குடும்பத்துக்கு தேவையான ஒரு சில முன்னேற்பாடுகளை செய்து கொள்வீர்கள். அதேமாரி சில பேருக்கு பார்த்திங்கன்னா புதிய வீடு அமையறதுக்கு வாய்ப்பு, மனையாவது வாங்கி போகிறதுக்கு ஒரு வாய்ப்பு, இந்த மாதிரிலாம் அமையறதுக்கு ஒரு கண்டிப்பாக ஒரு பெரிய முன்னேற்றம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அதேமாதிரி உத்தியோகத்தில் நீங்கள் விரும்பிய உயர்வுகள்லாம் கிடைக்கும், இடமாற்றம் கிடைக்கும். அதேமாரி தொழில் வியாபாரத்தை கொஞ்சம் அப்படி பெருசாக பண்ணலாம் அப்படின்னு போன மாதமே திட்டம் போட்டிங்க, அது நடக்கலை, இந்த மாதம் நடக்கும். அதேமாதிரி எடுக்கிற காரியங்கள் அற்புதமாக நிறைவேறும். மனசில் தைரியம் இருக்கும், கோபம் குறைஞ்சிரும். கோபம் குறைஞ்சாலே ப்ளஸ் பாயிண்ட்டு தான். பதினேழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபத்தி ஆறு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் உங்கள் ராசிநாதன் சூரிய பகவானின் சொந்த நட்சத்திரமான உத்திரம் நட்சத்திர காலில் சஞ்சாரம் பண்ணுற நேரத்தில் உங்களுக்கு வருமானம் வருதா இல்லையா பாருங்கள், நோட் பண்ணி வைங்க, கண்டிப்பாக கிடைக்கும். பழைய இன்சென்டிவ்லாம் கூட உங்களுக்கு அப்படியே தூசி தட்டி உங்களுக்கு செக் வந்துடும். கண்டிப்பாக ஒரு பெரிய முன்னேற்றம். இருபத்தி ஏழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் ஒன்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் விரையாதிபதி சந்திர பகவானின் ஹஸ்தம் நட்சத்திர காலில் சஞ்சாரம் பண்ணும்போது செலவு வரும். என்ன செலவு? சுபகாரிய செலவுகள் வரும். இல்லைன்னா ஆன்மீக பயணங்களில் உங்களுக்கு செலவுகள் வரும். இல்லைன்னா கோவில்களுக்கு ஒரு திருப்பணி செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். திடீர்னு சில பேர் இந்த திருப்பதி போயிட்டு வரான்னு ஒரு திட்டம் போடுவீங்க, செலவு. சாதாரணமாக ஒரு ஊருக்கு போகிறோம் அப்படின்னாலே செலவு வருது, திருப்பதி போகிறோன்னா செலவு இல்லாமையா இருக்கும். ஏன்னா அந்த இதுக்கு போகிறவாளுக்கு மட்டும்தான் லட்டு வாங்கி நிறைய பேர் கொடுக்கணும்னு ஒரு எண்ணம் வரும் எல்லாருக்குமே. அக்கம் பக்கத்தில் கொடுக்கணும், நண்பர்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு. சில கோயிலுக்கெல்லாம் போனோம்னா நம்ம முக்கியமான பேருக்கு மட்டும்தான் லிஸ்ட்டு போட்டுட்டு வருவோம். இப்போ மதுரைக்கு போகிறோம் அப்படின்னா மீனாட்சி அம்மன் கோயில் குங்குமம் ரொம்ப விசேஷம், தாழம்பு குங்குமம் லிஸ்ட்டு போடுவோம். இந்த எதிர்த்த வீட்டில் ஒரு அவங்களுக்கு, நம்ம இவங்களுக்கு அப்படின்னு ஒரு அஞ்சாறு பேருக்கு மட்டும் போட்டு அந்த அஞ்சாறு பேக்கெட் மட்டும் வாங்கிட்டு வருவோம். ஆனால் இந்த திருப்பதி மட்டும் போனீங்கன்னு பார்த்தீங்கன்னா லட்டு வந்து நம்ம யாருக்கு கொடுக்கணும்னு நினைக்கவே மாட்டோம், எல்லாருக்கும் கொடுக்கணும்னு நினைப்போம். இந்த வீடு, அந்த வீடு, எந்த வீடு, எதிர் வீடு, அந்த நண்பர்கள், இந்த நண்பர்கள், குழந்தைகளோட நண்பர்கள், இப்படி போயிட்டு இருக்கும். அதுதான் ஒன்று தான் பெரிய ப்ளஸ் பாயிண்ட். அந்த மாதிரி ஒரு சில செலவுகள் உங்களுக்கு வரும். குலதெய்வ பிரார்த்தனைகளை நிகழ்த்தக்கூடிய ஒரு வாய்ப்புகளும் உங்களுக்கு கிடைக்கும் இந்த சந்திர பகவானின் அஸ்த நட்சத்திர காலில் வரும்போது. அடுத்தபடியாக பத்து பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினேழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் நாலு ஒன்பது கூடிய அதிபதி செவ்வாய் பகவானின் சித்திரை நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் டிராவல் பண்ணுற நேரத்தில் சொத்து சேர்க்கை உண்டாகும்.
பொன் பொருள் ஆடை ஆபரண சேர்க்கை, வீடு மனை வாகனம், இதெல்லாம் வாகனம் அப்படின்னோடனே நீங்கள் சாதாரண சிம்மராசி அன்பர்கள் ஒரு டூ வீலர் வச்சுருப்பீங்க. சரி, இந்த டூ வீலரை விற்றுட்டு ஒரு ஃபோர் வீலர் வாங்கலாம், இல்லை ஃபோர் வீலர் வச்சுருக்கோம் அது பழசாயிடுச்சு வேறு வாங்கலாமே, அப்படி இந்த மாதிரிலாம் ஒரு எண்ணம் உங்களுக்கு கண்டிப்பாக அமையும். அந்த எண்ணத்தை பூர்த்தி பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்புகளை இந்த நேரத்தில் நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். அதேமாரி உறவினர்கள் ஆதரவாக இருப்பாங்க. இந்த நேரத்தில் தந்தையாரும் உங்களுக்கு ரொம்ப ஆதரவாக இருப்பார். சாதாரணமாக சிம்மராசி அன்பர்களுக்கு தந்தையார் கொஞ்சம் அப்படி இப்படி தான் இருப்பார், கரெக்டாக. ஆனால் இந்த நேரத்தில் உங்களுக்கு அனுகூலமாக இருப்பார். அதே சமயம் உங்களுக்கு வெளியூர் அல்லது வெளிநாட்டு பயணங்களின் மூலம் ஒரு திடீர் திருப்பம் ஏற்படலாம் நிறைய பேருக்கு, கரெக்டாக. இந்த வகையில் சித்திரை நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் சஞ்சாரம் பண்ணக்கூடிய நேரத்தில் நிறைய பேருக்கு நிறைய நன்மைகள் கண்டிப்பாக கிடைக்கும். உத்தியோகத்துலேயும் தொழில் வியாபாரம் குடும்பத்தில் எல்லாத்துலேயுமே ஒரு நன்மைகள் கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். சரி, பரிகாரமாக என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம், ஞாயிற்றுக்கிழமை சிவன் கோயிலுக்கு போயிட்டு வாங்கோ. ஞாயிற்றுக்கிழமை சிவன் கோயில் எப்போ போகணுன்னு கேட்குறா, ஆறுலேருந்து ஏழு சூரிய ஹோரை காலையில் போங்கோ, ரொம்ப விசேஷம். அதாவது இந்த ஹோரை எதுக்காக கொண்டு வந்ததுன்னா, அந்தந்த நேரத்தில் அந்தந்த கிரகங்களோட கதிர்வீச்சுக்கள் இந்த பூமியில் விழும். அதனால தான் சூரியன் ஞாயிற்றுக்கிழமை ஆறு ஏழு நேரம் கோயிலுக்கு போங்க, சிவன் கோயிலுக்கு போயிட்டு சிவபெருமானை தரிசனம் பண்ணுங்கோ, பார்வதியை தரிசனம் பண்ணுங்கோ. அது எந்த அம்மனாக இருந்தாலும் பரவாயில்லை, பார்வதி பார்வதி ஒன்று தான், அம்பாள் தான் வித்தியாசம் பேர். அறங்காத்த நாயகி, அறம் வளர்த்த நாயகி, அப்படி இப்படின்னு நிறைய. ஆக அம்மனையும் தரிசனம் பண்ணுங்க, சிவபெருமானையும் தரிசனம் பண்ணுங்க. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய நூற்றி எட்டு தடவை பிரகாரத்தில் உட்காந்துட்டு சொல்லுங்க. சிவன் கோயில்னாலே கண்டிப்பாக பெருசாக தான் இருக்கும், கண்டிப்பாக பிரகாரம் இருக்கும். உட்காந்து நூற்றி எட்டு தடவை ஓம் நம சிவாய, இல்லைன்னா ஓம் சிவாய நமக, ரெண்டும் வித்தியாசம் இருக்குது. அது உங்களுக்கு தனியாகவே ஒரு பதிவு சொல்கிறேன். ஓம் நம சிவாய சொல்கிறதுக்கும் ஓம் சிவாய நம சொல்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. ஆக இந்த சின்ன பரிகாரம் நீங்கள் பண்ணினாலே இந்த சூரிய பகவான் உங்கள் ராசிநாதன் தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் இருந்து கொண்டு அற்புதமான ஒரு பலாபலன்களை கண்டிப்பாக கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.